ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தட்டு வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒன்றரை கப்பு பச்சரிசியை வந்து நான் வெறு வெறும் சு லைஸாக ஸ்டிம்மில் வச்சு கொஞ்சம் கைப்படுற சூடில் நல்லா வறுத்துக்கணும். மூணு ஸ்பூனை உளுந்து வறுத்துட்ருக்கோம். சிம்லேயே வச்சு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பக்கத்துலேயே சின்ன அடுப்பில் எண்ணெய் கா சூடு பண்ணிகிட்ருக்கேன். வறுத்து வச்சுருக்க உளுந்தை மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைக்க போகிறோம். அதோட பொட்டுக்கடலை ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை, இது ரெண்டையும் சேர்த்து மையாக அரைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையும் உளுந்தையும் அதில் போட்டு சலிச்சிக்க வேண்டியதுதான். நல்லா கட்டிப்படாமல் சலிச்சுக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இவ்வளோ உமி இருக்குது. இதில் உமி இருக்குது. இதை நம்ம சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது ரவை மாதிரி ரவை நொர நொரன்னு இருக்குது. இது சேர்க்க தேவையில்லை. மாவு சலிச்சாச்சு. இதில் வந்து ஐம்பது கிராம் நிலக்கடலை, கருவேப்பிலை போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் சூடு பண்ணி வச்சுருக்க ஆயில் அதில் ஊற்றிக்கணும். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாவை கெட்டியாக பிணைஞ்சிக்கணும். பிணைஞ்சிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். இப்படி அமுக்குனா மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது மாவு. பாருங்கள், இதை வந்து உருண்டை பிடிச்சி ஒரு பேப்பர் பேப்பரில் வச்சு அந்த பேப்பர் மேலே இன்னொரு பேப்பர், எனக்கு ஒரு பேப்பர் எதுவுமே கிடைக்கல, ஸோ அதனால் இப்படி வச்சுருக்கேன். இது ஒரு தட்டை வச்சு இப்படி அமுக்கணும். இப்படி அமுக்கி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். நான் ஒரு ஆளாக வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு உங்களுக்கு கிளியராக கொடுக்கல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டு வச்சுக்கணும். எண்ணெய் வேகலை, ரொம்ப நேரமாக சிம்மில் வேகணும். இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா நமக்கு சுவையாக தட்டு வடை ரெடி ஆயிரும்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை, ஏன்னா இதான் நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். ஸோ செல்ஃப் வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேன். நானே குக் பண்ணுறது, நானே வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் கிளியராக வரலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக வரப்போகிற வீடியோஸ் வந்து நான் கிளியராகவும் வாய்ஸ் கிளியராக கொடுக்குறதுக்கும் ட்ரை பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா தட்டு வடையும் வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்துட வேண்டியதான். நம்ம ரெட்டாகவும் ஆகக்கூடாது. இங்கே பாருங்கள், தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Thank you friends, thank you. N video last முடிய பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. மறக்காமல் என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனி வரப்போகிற வீடியோ நான் கிளியராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன். உங்களோட எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் ஏற்றுட்டு இன்ஷால்லா நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.